ஒரு தம்பி வந்து கமெண்ட் போட்டிருக்காப்பு லைவில், நல்ல கருத்து. அவங்க பேர் அந்த ஐடியில் வந்து போட்டிருக்காங்க. மூணாவது லைக்கு ஊட்டி, ஊட்டியிலேருந்து வந்தவங்க போட்டிருக்காங்க. உங்கள் வீடியோக்கள் எல்லாம் பார்த்தேன், நீங்கள் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறீர்கள். First command. Second, வேண்டாம் அம்மா, நீங்கள் அப்படி யாரையும் சொல்லாதீர்கள். பணம் இந்த உலகில் பெரிது கிடையாது, நல்ல உதவும் மனம் உதவும் எண்ணம் பெரிது, அதனால் விட்டுவிடுங்கள். ஓகே. சில வீடியோக்களில் நான் பார்த்தேன் அம்மா, யாருக்கும் வட்டி வாங்குகிறீர்கள், அவர்களையும் உங்களிடம் கடுமையாக திட்டுகிறீர்கள். வயதான காலத்தில் வேண்டாம் அம்மா, சாகும் வரை நாம் பணத்தையே கொண்டு போக கொண்டு செல்ல போகிறோம் கிடையாது. ஓகே. இப்போ இதுக்கு உனக்கு என்ன பதில் கொடுக்கணும்? நீ வந்து என்னுடைய லைவை பார்க்க வர்றியா, அதை மட்டும் பேசு. இந்த கருத்தெல்லாம் பேசுகிறதா அது தேவையில்லை. லைவில் வந்து ஒருத்தர் கருத்தை நான் வந்து எடுத்துக்கிட்டு அதை நான் ஃபாலோ பண்ணணும் அவசியம் எனக்கு கிடையாது. சரியா? அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, வட்டி வட்டி வாங்கி சாப்பிடக்கூடாது என்று, அது நமக்கு கெடுதல் வரும் அம்மா. அப்படியா? அப்போ உனக்கு கெடுதல் வந்திருக்கு, அதை என்கிட்ட சொல்லியிருக்கிற. சரியா? எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து யாருக்கும் மோசம் செய்யலை, ஒரு இதையும் பண்ணலை. நீங்கள் அசல் காசை வாங்கி விடுங்கள் அம்மா, வட்டி விட்டு விடுங்கள். அவங்க ஏன்னோ பை பசி போகட்டும் ஏழைகள். அப்படியா? நீ இருந்தால் சிலது கொடுத்து விடு. சில நாள் சில வீடியோக்களை புரிய மாட்டேங்குது அம்மா, யாரையோ திட்டிக்கிட்டே இருக்கீங்க. எல்லாம் வீடியோ வீடியோவில் மதம் தெரி என்ன மதம் தெரியவில்லை. அது தெரியலன்னா உனக்கு தான் புரிஞ்சுக்கணும். யூடியூப்பில் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ண படுத்தாதீர்கள் அம்மா, மானிட்டேஷன் கேன்சல் கேன்சல் ஆகிவிடும் எனக்கு, அதனால் தான் சொல்கிறேன். அப்படியா? கேன்சல் ஆச்சுன்னா அது அவங்க பார்த்துக்கிட்டோம். நீயே கீழே மேலே பொத்திக்கிட்டு ஓடியே போயிரு. சரியா? இந்த மாதிரிலாம் பண்ணுனா அப்புறம் பிச்சு பிச்சு விட்ருவனாக்கும். அம்மா, நீங்கள் ஏன் உங்களுடைய காசை கொடுத்து கொடுத்தீர்கள்? அந்த குழந்தைக்கு குழந்தைகளுக்காக கொடுத்து கொடுத்ததாக ஏதோ ஒரு வீடியோவில் சொல்கிறீர்கள். குழந்தைகள் தான் நாம் சாப்ப நாம் சாப்பா சாப்பிடுவது, அதற்கு ஏன் அவ்வளவு சாபம் விடுகிறீர்கள்? வெங்காய கருப்புனே ஓடி போயிரு, விட்டு விடுங்கள். அடி கம்நாட்டி முட்டை நீ தாண்டி பேசுகிற பொடி. அம்மா, நீங்கள் இருக்கும் இடத்தில் நிறையா பெ பெயருக்கு உதவி செய்து வீடியோ போட்டிருக்கீங்க போட்டிருக்கேன். சூப்பர்.
பெயருக்கு உதவி செய்துவிட்டு போட்டோ போடுகிறேன் போட்டிருக்கேன். சூப்பர். போட்டிருக்கியா? நீ போட்டியா? போட்டு சாவு. இடது கையில் செய்வது வலது கைக்கு தெரியக்கூடாது. ஏன் அம்மா சொல்கிறார்கள்? நீங்கள் அதை நினையுங்கள். யாருக்கும் செய்யாத வேலையை சொல்லி சொல்லாதீர்கள். எந்த சாபமும் விடாதீர்கள். ம் வயதான காலத்தில் உனக்கு எப்படா தெரிஞ்சது ஒரு ஒரு நாள்லையே கம்மநாட்டி? என் அம்மா சொல்வார்கள். நீங்கள் அதையே நினை நினையுங்கள், அதையே நினையுங்கள், அதையே செய்வதையே வெளியே சொல்லாதீர்கள். என்னடா போடுற? எந்த சாபமும் விடாதீர்கள். நான் அப்படித்தான் விடுவேன் போ. நீ இப்போ புடுங்கி ஏண்டி கம்மநாட்டி, உனக்கு வேறு வேலை இல்லை, வேறு ஆள் விட்டு செட் பண்ணி எடுத்து வைக்கிறல, நீ ஏன் மாற்றி எழுதுற? வெக்கமான சூடு சேர்ந்தா அப்படியே போய் உழுவு போ. உங்கள் எங்கிட்டாவது வாங்கி தின்னு போட்டு இப்படி போய் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அடுத்தவங்க விட்டு கமெண்ட் போட வைக்கிறதாம்மா. எனக்கு அப்படி ஒரு கமெண்ட் தேவையில்லை போ. எப்படியாவது என்னை மன உளைச்சல் பண்ணி இதில் கேன்சல் பண்ணலான்ட்டு ஐடியா பண்ணி போட்டுட்ருக்கீங்க. ஆ, யார் ஊட்டியில் இருக்கிற பையன் அவனை வந்து உடனே எப்படி மானிட்டேஷன் கேன்சல் ஆகிருன்னு சொல்லுவாங்க. உனக்கு வக்கத்து வக்கத்தவளே வக்கெல்லாம் போய் நான் வந்து இப்போ மானிட்டேஷன் வாங்கிட்டேன், அதனால் கடுக்குது மண்டை. உன்னால் யாரை பற்றியும் பேசுகிறீர்கள் என்று புரியவில்லை. ஆமாம், உனக்கு புரியாது, அது யாரென்று தெரியல. ஆனால் நீங்கள் எல்லா வீடியோவிலையும் யாரையும் பற்றியும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. ஆ, புரிஞ்சுதா நீதே அது போ. அம்மா, ஆனால் எனக்கு ஒன்று புரியுது. ஒருவேளை நீ சொல்கிற நீங்கள் சொல்கிற பொண்ணு உங்கள் மேலே திரும்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். அம்மா, என்னை நீங்கள் நீங்கள் தான் முன் வந்து உதவி பண்ணிட்டீங்க, கவனமாக இருங்க. நீ சாவு போ. அந்த பொண்ணுக்கு தெரியாத அறிவு, தெரிந்த அறிவு அவ்வளவுதான். சின்ன பொண்ணு, ஏன் நினைத்து விட்டு விடுங்கள். அப்படியா? சின்ன பொண்ணு சொல்லி நினைத்து விட்டுட்டு போகிறேன். என்னை எதுக்கு அந்த அளவுக்கு திட்டணும்? செருப்பு அடிப்பேன், சேவியில் அடிப்பேன், இன்னும் என்னென்ன வார்த்தை பேசணும் எல்லாம் திட்டி போட்டிருக்கிறா. அதை கடவுள் பார்த்துக்குவார் போ. தேவையில்லாத மனதை குழப்பிக்க வேண்டாம் போடா. அம்மா சரி விடுங்க, அதை பற்றி வேண்டாம், பேசாதீர்கள். ஆ ஆ இல்லை அம்மா, நான் உங்களுக்கு நல்லதுதான் சொல்கிறேன்.
எனக்கு உங்களை உங்களை தான் பிடிக்கும். நீ உனக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி சரி போய் தொலை. இல்லையம்மா, நான் உங்களுக்கு நல்லது தான் சொல்கிறேன். எனக்கு உங்களைத்தான் பிடிக்கும். என்ன டே, எனக்கு அறுபது வருஷம் ஆயிடுச்சு, எல்லாமே தெரியும் சரியா? புட்டுக்குட்டு சாவு போ. சமூக வலைய வலைதளத்தில் நாம உதவி செய்து செய்ததை திருப்பி கேட்கும்போது அதை எதிர்த்து இருக்கிற இருக்கிறவங்க சப்ளட் சப்ளைட் பண்ண நமக்குத்தான் ஆபத்து. அப்படியாடி அடி தலைவரி போ, நீ தாண்டி பண்ணுற எனக்கு தெரியும் போடி. அம்மா கொரோனாவில் வந்து மாட்டிக்கிட்டு, டே கொரோனாவில் இருந்தியா? போ போ சாவு. அறிவுகட்ட முண்டங்களா. ஏன் திரும்பி கெட்ட வார்த்தை நிறையா பேர் பேர் ஜெயிலில் போய் வந்துருக்கு போய் வந்திருக்காங்க. அப்படியா? சரி, நான் ஜெயிலில் போய் சாகணுன்ட்டு இருந்தால் போகலாம் விடு. அம்மா நீங்கள் யாரை பற்றியும் பேசாதீர்கள். அவங்க அவங்க சேனல் வச்சுருக்குறாங்களோ சொல்லுங்கள், நான் போய் பார்க்கிறேன். ஆமாம், நீ போய் புடுங்கணும் போடா. அம்மா நீங்கள் யாரை பற்றியும் பேசுகிறீங்க, அங்கே சேனல் வச்சுருக்காங்களா? என்னடா இது? ஒருவேளை நீங்கள் இந்த பொண்ணு மேலே அதிக பாசம் வச்சிட்டிங்களா? ஆ அப்படியா? பாய் ஹாப்பி. அம்மா நீங்கள் சொன்ன வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. அந்த மாதிரி சொன்னால் மானிட்டேஷன் போகும். அடி வெங்காய கருப்பு, நீ தாண்டி சொன்ன மானிட்டேஷன் வாங்க முடியாதுன்னு இப்போ வாங்கியாச்சு போ. என்ன நான் அதில் காசு சம்பாரித்து ரெண்டு பதினஞ்சு வீடு கட்டி முப்பத்தஞ்சு வாடகை கொடுப்பாரு போடி. நிறைய எதுக்கு இப்படி அடுத்தாள செட் பண்ணி நீல நீயே எதுக்கு பே ஒரு பேக்கையில் வந்து கேட்டு கிடக்கோன்னு நேராக ஒன்று கே கேட்டுக்கோ, கெஞ்சி கேட்டுக்கோ. அம்மா இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க, நான் ஓப்பன் பண்ணி விட்டுங்கன்னு. நீ அகராதி பண்ணினா சத்தியமாக என் ஜென்மத்துக்கு ஓப்பன் பண்ண மாட்டேன், அப்படியே கிடக்க வேண்டியது அது போ. நிறையா நேரில் கெட்ட வார்த்தை நிறையா இருக்குது, அதனால் பிரச்சனை கண்டிப்பாக வரும். அது அதனால் வேண்டாம் விடுங்கள். நீ நாசமாக போ, சொல்லிட்டியா? நீ போயிரு அந்த பக்கம். வீணாவில் என்னை டென்ஷன் கலப்பாத. இது யார் வந்தாங்க யார் பேசுனாங்கன்னு எனக்கு நல்லா புரியும். நீ வந்து கம்யூனிட்டி வேலை பண்ண வேண்டாம், மூடி போய்கிட்டே இருப்போ சரியா?